ஜட்டி புடிச்சலாம் கேக்குதான்.
என்ன திட்டிடா?
ஏன் தெரியுமா? அது என்ன காரணம்? கணவர்கிட்ட மரியாதை கொடுத்து வருவது கிடையாது அவன்.
இது வரைக்கும் வரல.
அந்த பரமனா இல்ல இந்த உமையவளா அப்படின்னு ஆணவத்தில் வருகின்றார்.
ஆமா, திமிர் மேல.
ஆமா, அந்த ஆணவத்தில் அடக்கி கணவர் தெய்வம் என்று நினைத்து வந்தால் பூத தடனம் ஒண்ணும் பண்ணாது.
வியாபாரம். ஏம்மா, உங்ககிட்ட இருக்கிற ஆணவத்தெல்லாம் அடக்கி கணவனே தெய்வம்னு போனா அந்த பேய் பூதெல்லாம் ஒண்ணும் பண்ணாதான், வரவேற்பு கொடுக்கும்.
அடக்கி ஒண்ணும் பண்ணாதா? அப்படியா?
ஆமா,
நீ நோரு, நீ வெளியே போட. அப்படியே
நான் வெளியே போறேன், தண்ணி எடுத்துட்டு வர சொல்ல அவரு.
என் மன்னவா
கண்ணே பார்வதே,
அல்லலில்லா ஆண்டவரே உங்கள் பாதம் அல்லலில்லா வரதாரோ அத்தனரே உங்கள் பாதம் அத்தனரே உங்கள் பாதம். சுவாமி, உங்கள் திருவடிக்கு போற்றி செய்தேன் நண்பன் மன்னவா.
பார்வதா
மன்னவா. சுவாமி, உங்கள் திருவடிக்கு உங்க உமையவள் அநேக வணக்கம்.
நம்மளுக்கு கொஞ்சம்
எழுந்திரு கண்ணே பார்வதா. ஏய், நான் என்ன இப்ப கஞ்சாவை குடிச்சேன்னா கம்மியாச்சு.
இல்ல, நம்மளுக்கு தானே எல்லாம் சரக்கும்.
ஓடிவா பார்வதா. அது வந்து எந்த பாதம் மலை வித்தாயா கண்ணே வாடி. அது வந்து எந்த பாதம் மலை வித்தாயா பாடுங்க வாடி கண்ணே வாடி. ஆடி வாடி சுகம். பார்வதா, என் பாத சபை என்னபடிதான் என்றென்னைக்கும் சுகதேமத்தோடு மகராசியோடு வாழ்ந்திரு எழுந்திரு.
ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ டே குண்டாதிரா, இன்னைக்கு ஒரு சும்மா விடலாமா நம்ம?
ஓ, சும்மா விடாம நான் என்ன பண்றது? அவரு போய
எந்த நேரத்துல உன்னை பெத்தாங்க உன்ன?
தண்ணியா தெரியாத சித்திரை மாசம்
எந்த நேரத்துல?
பார்வதா,
ஆஹா,
கத்திரி வெயில்
என்ன ஒண்ணு ஓராயிரம் கேள்வி கேளு.
ஒரு வார்த்தையாச்சு கேட்கணுமா? கேளுமா?
9000 கூட கேளு.
ஐயா, உலகத்தின் முதல் தெய்வம் யாரு? அது யாரு? ஐயா, உலகத்தின் முதல் தெய்வம் யாரு? எங்க சுவாமி, இந்த உலகத்திலே முதல் தெய்வம் யாரு?
ஏண்டி, இந்த உலகத்திலே முதல் தெய்வம் யாருன்னு தெரியாதவா இது வரைக்கும் என்னிடம் சிரிக்கிற பைசு கட்ட
கம்முனு உக்காருமா.
கல்லு சாராயம்.
உலகத்தில் முதல் தெய்வம் கல்லு சாராயமா?
ஆமா, அது இல்லைன்னா யாரும்
அட முட்டாள். உமையவளே பர்வதா, இந்த உலகத்தில் முதல்
ஆ ஓ
நம்மளுக்கு தான் தெரியும்.
தெய்வம் பார்வதியே கண்ணே உமையவளே. இந்த உலகத்திலே என்னடா இது?
இல்ல சாமியா, ஒரு பயம் பக்தி.
ஆக்கல் அடித்தல் படைத்தல் அரி அரண் ருத்திரன் இன் முக்கத்தாள்களே முதல் தெய்வம் இந்த பரமேசன் தான்.
ஆமா.
நம்ம சாமி பெரிய சாமி, நம்ம சாமி பெரிய சாமி, நம்ம சாமி பெரிய சாமி, நம்ம சாமி பெரிய சாமி பெரிய சாமி.
நம்ம சாமி நம்ம சாமி நம்ம சாமி நம்ம சாமி பெரிய சாமி. ஓ ஓ
ஏய், பெரிய ஆண்டவனு பேர் எடுத்தவன் நான் தான்.
ஓ ஆமா,
அதை கீழே போட்டு போ. அவன் என்ன கேட்க போறான்? என்னடி கேட்க போற?
டேய் குண்டாதிரா, இருக்கட்டும். நம்ம சாமி தான் இருக்கிற பெரிய சாமி.
சும்மா துண்டு உதற சொல்றீங்க.
சாமி
டேய், குண்டு ஓதற இல்லடா, குண்டு ஓதிரா.
துண்டு உதறவா?
சுவாமி
என்னிடம் இருக்க முடியாத 5 பூதங்கள் என்னிடம், அவளிடம் இருக்க முடியாத தா கணக்கு நோ கணக்கு, அவளிடம் இருக்க முடியாத 5 பூதம். அதான் லோ கணக்குல.
நோவு கணக்கு
சுவாமி, இன்னொரு கேள்வி ஆச்சு, கேட்கட்டுமா?
பர்வதா, இன்னும் என்ன கேள்வி?
ஐயா சந்திரனு சூரியனு யாரு? யாரு? ஐயா உத்தமி யாரு? சுவாமி, அந்த சந்திரன் சூரியன் யாரு?
பர்வதா, என்னடி என்னடி ஒரு ஒரு கேள்வி என்ன?
தெரியலையா? இவருக்கு தெரியல அடங்குது. இவருக்கு சொல்ல நல்ல சொல்ல நல்ல தெரியும். தயானல்ல தயால சரணமம்மா.
யாருக்குடா சொல்ல தெரியல?
சொல்லு சாமி.
எனக்கா சொல்ல தெரியல?
இப்ப சொல்றியா உன் கோட்டையா இருக்கிறதா?
டேய், எந்த கொட்டடா?
முத்துராஜ கோட்டை.
பர்வதா, அந்த சந்திரனும் சூரியனும் பார்வதியே கண்ணே உமையவாளே, இரண்டு நேத்திரமாடி. பர்வதா, சந்திர சூரியன் என் 2 நேத்திரம் தான்.
ஆ ஆ ஆ நீங்க அப்படியா?
வலது கண்ணு இடது கண்ணு தான்.
இதுக்கு பதில் சொல்லிட்டீங்க.
நம்ம சாமிக்கு தான் பெருசு.
டேய் ஏ பர்வதா, இடமாக வந்த மாதிரி பாமர மக்களுக்கு நான் படி அளந்து வருகிறேன்.
ஆ என்னது?
ஓ பட்டுன்னு இடபாலத்துல உக்காரு,
ஏங்க இருங்க கேக்குறேன்,
இடபது
பட்டுன்னு உக்காரு, டைம் ஆகுது.
ஒன்னு கேள்வி, ஒரு கேள்வி, ஒரு கேள்வி. நீ
மணி
சின்ன ஒரு கேள்விதான்.
ஏய்,
மணி 7:45 ஆகி போச்சு. வாயடி புண்டா.
கடவுள் என்ன எங்க போட்டான்? பர்வதா, இன்னும் என்ன கேள்வி?
ஏங்க இந்த ஆகாய பூமி.
டேய் குண்டாதுரா. ம்
டேய் குண்டாதுரா, சீக்கிரம்
சீசா சீசா ஏன் வரேன்
பறக்கும் பட்சி. ம்
கேட்கலாமா கேள்வி?
கேளு.
ஐயா பறக்கு பச்சி யாரு யாரு? இந்த உத்தமையை அறியும்படி அந்த பறக்கக்கூடிய பச்சைக்கு
பறக்க முடியாத பறவைகள் எல்லாம் பகல காலத்திலே உண்டு,
ஆமா உண்டு.
ஆ
இரவு காலத்திலே எங்க அடங்குவது
ஆ
ஆமா, எங்க அடங்குவது?
அப்படின்னு கேட்கின்றாய். அடே பர்வதா, அடி பறக்கும் பறவை எல்லாம் பார்வதியே கண்ணே உமையவாளே.
ஆ
அதில் அண்டத்தில் அடங்கும்படி
மாத்தர் மாத்தர் மாத்தர்.
பறக்க முடியாத பச்சைகள் எல்லாம் குன்று கடற்கரை அடங்க இடம் அண்டம்.
ஆ ஆ ஆ ஆ அண்டம். அண்டம் எது கிடக்கும்?
அண்ட புண்ணத்து கிடக்கும். கோய்கறி ரசம் ரசம் வளைக்க வளைக்க அடிச்சு கொண்டு போகுது.
ஆஹா.
அண்டம் புண்டத்து கிடக்கும். குறுகுறுன்னு பாக்குற சாமி, எதை சொன்னாலும் குறுகுறுன்னு
இந்த புண்டத்தை கம்மியாச்சே, அவதான் திமிரு பிடிச்சி போய் ஆளுகிறானா, நீ தான் அதை விட திமிரு பிடிச்சி ஆளு.
டேய், சொல்ல தெரியல சொல்ல தெரியல சொல்றா.
சொல்ல தெரியல சொல்ல தெரியலன்னு சொல்லு.
சொல்ல சொல்லு.
நாங்க போறோம்.
சுவாமி, கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அந்த எது கிடக்கும்?
சொல்ல தெரியுமா தெரியாதா சொல்லு.
நாளைக்கு சொல்றேன்,
நாளைக்கா? நாளைக்கு சொல்றதுக்கு இன்னைக்கு நேரத்துக்கு நாங்க மயிறு புடுங்கிறதுக்கு வந்துக்கிறோம்.
யார் காட்டுறாங்க?
சொல்லு, இன்னைக்கு சொல்லு.
தெரியலையா? தெரியல சொல்லிவிடி.
ஓ, இன்னைக்கு ஏன் சொல்லலன்னு கேளு.
ஆ
எந்த கேள்வியே வயசுக்கு வந்துட்டு இருக்குது, அதான் இந்த நேரத்துக்கு சொல்ல மாட்டேன். சொல்லு.
ஏய்,
ஓ
மைய தீட்டுறேன்.
அண்டம் அண்டம் இந்த ஆகாயத்துக்கு அடக்கம், ஆகாய மேகத்துக்கு அடக்கம், மேக வாழ்வுக்கு அடக்கம்.
ஆ இந்த ஆகாயம் எதற்கு அடக்கம்? இந்த மேகம் எதற்கு அடக்கம்? வாயு எதற்கு அடக்கம்?
வாயு வள்ளி கிழங்கு கிடக்கும்.
எப்படி அப்படி சொல்லினா
2 கிலோ வாங்கி வேவிச்சு தின்னு பாரு. டர்ரு புர்ரு டர்ரு புர்ரு.
அந்த வாழ்வாடா கேட்டா வாழ் வேற வாழ்வு வேறடா.
ஓ,
டேய், வாழ்வு நாகத்தை அடக்கம்.
நாய எதற்கு அடக்கம்?
நாதா ஏய் உமா சொல்வதற்கு
எதற்கு அடக்கம்?
நாதம் நாக்கு பூச்சி கிடக்கும்.
ஏய், சொல்ல தெரியல சொல்ல தெரியல சொல்ல சொல்லுவாங்க ஆண்டார.
மூஞ்சிலே வந்து குத்தாது சும்மா.
ஆமா,
நாத பிந்து கடக்கும்.
பிந்தி எதற்கு அடக்கம்?
விந்து சந்து கிடக்கும்.
இத்தனை கேள்விகளும் எனக்கு சொன்னாய் குண்டோதரா.
ஆஹா ஆ
இங்க வா, குறுங்க குறுங்க. இப்போது தெரிவித்தாயே விந்து சந்து கடக்கின்று திறமையா சொல்லிவிட்டாய்.
<laughs>
ஏய்,
சொல்ல தெரியும்னா சொல்ல சொல்லுங்க.
விந்து இந்த சத்து கடக்கும்.
சத்தி பேர் சொல்லுங்க.
சக்தி சுவாமி, கோபம் பொறுப்பீர் மன்னவா, எனது மன்னா, கோபம் பொறுப்பீர் மன்னவா, கோபம் பொறுப்பீர்
கோடீஸ்வரர்
கோபம் பொறுப்பீர்.
பார்வதா,
சாபலம் வேண்டாம் சுவாமி.
ஒரு கேள்வி ஒரு கேள்வி என்று என்னிடம் அகடவிடமா பேசிவிட்டாய்.
ஆஹா ஆமா சுவாமி.
தாய் உமா, இது முதற்கொண்டு உனக்கு இடவாகம் கிடையாது.
ஆஹா ஆமா.
அது இருக்கின்றதே கள்ளிக்காடு. அந்த கள்ளிக்காட்டில சென்று நீ ஒரு வேம்பாக போக முடியாத பிடி
ஆ சுவாமி, சாபம் கொடுத்து விட்டீர்கள். இது எப்படி தீர்வது எனக்கு?
அதோ என்னோட அமர்த்தத்தார் ஒரு பிள்ளை பிறக்கும்.
உங்களுடைய அம்சத்தால் ஒரு பிள்ளையோட பிறக்கும்.
ஆமா, அப்போது அந்த கள்ளி காற்றை அழித்து கொண்டே வருவான்.
ஆஹா ஆ ஆ சமயத்திலே ஆ ஆ
அழித்து கொண்டு வரும் சமயத்திலே அந்த வேம்பை வெட்ட வருவான். அப்போது அங்க நடக்கும் மின்னு நான் சொல்கிறேன். போ.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
வாயா, என்ன அங்க போய் என்ன பண்ண போற? அங்க என்ன போற?
சம்பதா
வந்து நஞ்சாத பத்தாது, உந்தனை காட்டு பார நஞ்சாத பத்தாது. அத பச்ச பச்ச நஞ்ச வந்த சித்தன் வந்து பாட வேண்டாம், சித்தன் வந்து பாட வேண்டாம்.
மகாதேவா கைலைநாதா,
கங்கிருந்த பார் கைலாய பரமன் வந்திருக்கின்றேன்.
கண்ணை திறந்து பார்க்கலாமா?
பாரப்பா.
சுவாமி வந்துட்டீங்களா? ஐயா சருளே வந்த திருவாடிக்கு ஆண்டவனே, என் தவத்துக்கு மெச்சி வந்து விட்டாய். அதனால உன் கோடானு ஓடி பாரு.
என்ன பாரு,
ஏ வாங்குற போட சொல்றேன், உங்களுக்கு போட முடியாது.
என்ன பாரு,
சொல்டா
என்ன பாரு? ஐயா விக்குதடா உயிர் அடடா அவடடா கொட்டுதடா என்னை அறிவோ எவரோ வித்தையுடன் நான் அறிவா எவரோ ஏனையா. இதோ எந்நாட்டுக்கு முன்னாங்க கூடிய இதோ உடம்பு வாழ்ந்துடமுடியான நாடகாசான் தானே, நாடக ஆசான் கலிய பெருமான் சொல்லும்படியான ஐயா அவர்கள் இதோ வீரமடை சேர்ந்த துளசி நாடகமாய் பாராட்டி 101 ரூபாய் கொடுத்துள்ளார்.
ஆ ஆமா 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 ஆமா. ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆமா ஆ உபயோகம்.
அண்ணவர் குடும்பத்திலே அம்பாள் துணை இருந்து நோயற்ற வாழும் குறையில்லாத செல்வமும் நீண்ட ஆயுள் பெற்று வாழ வேண்டும்.
சுவாமி, எனக்கு பிள்ளை வர வேண்டும் ஐயா.
உனக்கு என்ன பெற வேண்டும்?
ஐயா கைலாநாதே,
ஐயா பிள்ளை வர வேண்டும்.
கள்ளிக்காட்டை தகுத்தோடு பரிமாணம் செய்து
இந்த கள்ளிக்காட்ட தகத்தோடு பரிமாணம் செய்து வரும்படியான பெத்தநாயகர் உன் பெயர். பிள்ளை இல்லாத வருத்தத்தோடு இருக்கின்றாய்.
அதனால பெண்ணுன்னு அதுதான் சாமி வேண்டும்.
உனக்கு பிள்ளை வர வேண்டும். இந்த இந்த உனக்கு தந்தே தந்தே, இந்த இந்த உனக்கு தந்தே தந்தே தந்தே.
ஆகட்டும் சாமி.
ஆண் பிள்ளை பிறப்பானா?
சிறப்பாடு.
ஆய்
அவர் பரவாக சென்ற அவர் எப்ப வருவாரோ, என்னை கட்டி அணைப்பாரோ.
நவிதாடாய்
சுவாமி
கைலாயம் சென்று கைலாய பரம தவம் செய்து கடுமையாக இருக்கும் போது கைலாய பரமன் ஓடி வந்து அதே பெத்திரன் ஆக்கிறா உனக்கு என்னடா வேண்டும் என்று கேட்டார்.
ஓடி வந்து
வெகு நாளாக இந்த நாட்டை அரசாண்டு வருகிறேன், பிள்ளை இல்லாத மன்னனாக வாழ்ந்து வருகிறேன் என்று கேட்டபோது தட்டான் என்ற பெயர் உண்டு எனக்கு, உனக்கு நான் பிள்ளை வரம் தர சிறப்பாக நீ உன் மனையாட்டி சந்தோஷம் இருந்தனால் குழந்தை பிறக்குன்னு சொல்லுகிறார்.
கேட்ட போது பிள்ளை வரேன் தரேன். சரிங்க. சரி.
நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? அடிமான புறா பட ஜோடி ஏறி வரும்.
ஆசை என்றெல்லாம் கொள்ளை கொண்ட ராசா ஏங்க கனி குடியா? ஈசன் கொடுத்த கனி எங்கங்க? என்னமோ எனக்கு ஒரு சுகமாக இருக்குதுங்கோ. பாலன் பிறந்தான் பாலாடி. சுவாமி, அருமையான பாலன் பிறந்து விட்டான்.
ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றார்.
ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
இந்த குழந்தை பிறந்தது நல்ல நேரம். சிவனுடைய அம்சத்தினால் பிறந்தபடிதான் நல்ல நேரத்தில் இந்த குழந்தையை வைத்திருக்க வேண்டும்.
இதுக்கு என்ன பேருங்க வைக்கலாம்?
ஆனால் இப்போது நமது குழந்தைக்கு பேர் வைக்க வேண்டும். கள்ளிக்காட்டில வாசம் பிறந்தபடிதான், இந்த கள்ளிக்காட்டில குழந்தை பிறந்தபடிதான் அவனுக்கு கல்வி காத்தான் கல்வி காத்தான் என்று பெயரை சூட்டுகிறோம்.
கல்லு கடலை பிறந்தபடியால். சரிங்க.
அதனால இவா பையன் அஞ்சாவது படிச்சுக்கிறான், அவனை கூட்டு வேலைகள்லாம் செய்யணும்.
சரி.
அதனால பையனை கொண்டா போய் கல்வி காத்தான. இப்படியாக.